வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca குடும்பத்திற்கான செய்தி. நாம் ஒவ்வொரு நாளும் ஆன்ம உலகின் விதிகள், the laws of the spirit world அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய பகுதிகளை பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி ஒன்பதாவது நாளாக இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு உண்மை சம்பவம், தங்களுடைய மகன் ஒரு விபத்தில் இறந்து அவர்கள் மூலமாக எழுதப்பட்ட இந்த தட் அதாவது தன்னிச்சையாக எழுதுதல் என்ற ஒரு அடிப்படையில் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தினுடைய செய்திகள் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அவங்க அவங்களுடைய தாய் தந்தையர்கிட்ட பேசிய இந்த செய்தி என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பாவங்களுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை இதை பற்றி நீங்கள் ரொம்ப கவனமாக புரிஞ்சுக்கோங்க, இதை நல்லா ஒரு வாட்டி நல்லா படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு ஒருத்தவங்க வந்து தீய வழிகள்லேருந்து விட்டுட்டு நான் நல்ல வழிக்கு மாறிட்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு அப்படின்னா, உடனே கடவுள் அவரை பார்த்துக்குவார், அப்போனா அவர் வந்து உயர்ந்த நிலையை எட்டுவதற்கு அவர் உதவுவார் அப்படிங்கிறது சரிதான். ஆனால் அவர் வந்து நம் நல்லவற்றினுடைய பக்கம் அவர் இருக்கணும். அவர் சொன்ன உடனே கடவுள் அவரை மன்னித்து உடனே சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டார் அப்படின்ற அர்த்தம் இல்லை. அவர் செய்த பாவங்களுக்கான தண்டனைகளை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உண்மையான விருப்பம் அவங்கக்கிட்ட இருந்துச்சு. இருக்கிற நேரத்தில் கடவுள் நிச்சயமாக அவருக்கு என்ன பண்ணுவார்னா உதவி செய்வார். அது மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய பாவங்கள் குறித்து உண்மையிலேயே அவர் வருத்தம் கொள்கிறீங்க அப்படிங்கிறத கடவுள் நம்பினா மட்டும்தான் உங்களுக்காக அவர் உதவுவதற்கே வருவார். அவர் நீங்கள் வந்து உண்மையிலேயே மனசா மனதார வந்து நம்ம ஆழ் மனசில் மாறி இருக்கிறோம், ஐயோ நான் இப்படி தப்பு பண்ணிட்டேனே, இந்த மாதிரி நான் பண்ணிட்டேனே, இது மாதிரி நான் பண்ணியிருக்கக்கூடாது, இனிமேல் நான் இந்த மாதிரி இவங்களெல்லாம் பேச மாட்டேன், பெரியவங்கள்ட்ட எல்லாம் நான் அப்படி மரியாதை இல்லாமல் நடந்துட்டேனே, இல்லை எங்களுடைய உறவுகள்கிட்டயே நான் இப்படி நடந்துட்டேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை வந்து நம்ம செஞ்சுருந்துருப்போம் இல்லையா? அதை வந்து உண்மையிலேயே அது நம்மளோட தவறுங்கிறத உங்களால் உணர முடிந்தால் மட்டும்தான் அந்த கடவுளுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். இல்லை இல்லை நான் செஞ்சது சரிதான்னு நீங்கள் வாதிட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா, இந்த தீ ஆன்மாவாகவே நீங்கள் இருந்து இப்படியே தான் காலத்தை கழித்து நீங்கள் அங்கே மேலே போய் சேரணும். அதுக்கு தான் நான் சொன்னேன், நாம் செய்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, உங்களுடைய உள் விருப்பம் ஒவ்வொன்றும் செய்கிறப்பையும் உங்கள் மனசுக்குள்ளே அந்த ஏ அந்த விருப்பம் என்னவா இருக்குது, அது செய்கிறதுக்கான விருப்பம் என்ன இருக்குது, அந்த விருப்பம் நல்லதா அல்லது நல்ல பலனை தரக்கூடியதா அல்லது தீமையான பலனா மற்றவருக்கு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அந்த அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போது கடவுள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீய வழிகளுக்கு நீங்கள் போக மாட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அவர் உங்களுக்கு உதவுவார். அதே மாதிரி உயர்மட்ட தலங்களுக்கு அப்படின்னா நீங்கள் நல்லவங்கன்னு மாறிட்டோம் அப்படிங்கிறதுக்காக உடனே அழைச்சிட்டு போயிட்டு வரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்னா உங்களை வழி நடத்துவார். கர்ம வினைகளை எல்லாம் ஒரு நல்ல விதத்தில் நீங்கள் தீர்ப்பதற்காக அவர் உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா எல்லாத்தையுமே கற்றுக் கொடுப்பார். எ எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்து அதை உங்களை சரியான முறையில் வழிநடத்தி அதெல்லாம் அனுபவித்து தைரியமாக உறுதியான மனநிலையோடு அதை அனுபவித்து நீங்கள் விரைவாக அந்த உயர்மட்ட தலங்களை அடைவீங்க. நம்ம சொன்ன அந்த ஏழு தலங்களில் உயர்மட்ட தலங்களை அடையக்கூடிய வாய்ப்பை அவர் நமக்கு கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்றாங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து தீயவராக இருந்து மறுகணம் டக்குன்னு நான் நல்லவராக மாறிட்டேன் அப்படின்னு வழிபட்டால் உடனே சொர்க்கத்துக்கு போயிடுவோமா அப்படின்னா கிடையாது. அது மாதிரி நிறைய பேர் நீங்கள் வந்து நான் போய் பூஜை பண்ணேன், தர்மம் பண்ணேன், மந்திரம் பண்ணேன், அதனால என்னுடைய பாவம் எல்லாம் களைஞ்சு போச்சு, அதுமாரி ஒரு சாமியார்கிட்ட போய் நான் பாவ மன்னிப்பு கேட்டுட்டேன், அதனால எனக்கு எல்லாமே போயிடுச்சு அப்படின்னா அதுவும் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் கடவுள் கிடையாது. அவங்களும் நம்மளை மாதிரியான ஒரு மனித பிறப்பில் தான் இங்கே இருக்காங்க. அவங்க உங்களை மன்னிக்க முடியாது. வேணால் உங்களுக்கு ஒரு நல்வழியை காட்டலாம், இல்லை ஆறுதலை சொல்லலாமே ஒழிய நமக்கு மன்னிப்பு வழங்கக்கூடிய இதெல்லாம் அவங்கக்கிட்ட கிடையாது. அப்போ அவங்கக்கிட்ட சொல்லிட்டு போய் நம்ம திரும்ப பாவம் பண்ணலாமா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ அது அதனால் எந்த ஒரு பயனும் கிடையாது. கடவுள் ஒருவர் மட்டும்தான் உங்களை வந்து மன்னிப்பு வழங்க முடியும். அது நீங்கள் உண்மையாக கேட்டிங்கன்னா அது அவர் உங்களுடைய குரல் அவர் கேட்கும். அதுக்கு இடையில உள்ள எந்த ஒரு இடைத்தரகர்களும் நமக்கு தேவையில்லை. நீங்கள் கடவுள்கிட்ட போய் அதுக்கு எந்த மொழியும் தேவையில்லை. உங்களுடைய உணர்வு, உங்களுடைய ஆத்மார்த்தமான அந்த உணர்வு மூலியமாக நான் தவறு பண்ணிட்டேன், நான் மன்னி என்னை மன்னிச்சிக்க கடவுளே அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்கு என்ன மொழியில் உங்களால் பேச முடியுமோ அந்த மொழியில் பேசினாலே அந்த குரல் அந்த கடவுளுக்கு கேட்கும். அதுக்காக இதில் தான் பேசணும், இப்படி தான் சொல்லணும், அதுக்கு இவர் வேணும், அந்த அதெல்லாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சரிங்களா? எப்போ வந்து சத்தியம் உணர்கிறீர்களோ, உண்மை எப்பொழுது உணர்கிறீர்களோ, உண்மையை எப்பொழுது நீங்கள் பின்பற்ற ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுது உங்களுடைய எல்லா வார்த்தைகளும் கடவுளால் கேட்கப்படும். அதனால் அப்போ வந்து உங்களுக்கு பக்கமாக அவர் இருப்பார். அப்போ உங்களுடைய உள்ளார்ந்த நோக்கம் என்ன, நீங்கள் மாறுறதுக்கு உள்ளார்ந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். அந்த உள்ளார்ந்த நோக்கம் வந்து நான் உண்மையிலேயே மாறணுங்கிற ஆழ் விருப்பமாக உண்மையான நேர்மையான ஒரு அன்பான வாழ்க்கை வாழ்கிறதுக்காக அப்படிங்கிறது தான் உங்களுடைய நோக்கம் அப்படின்னு கடவுளுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அவர் உங்களை கண்டிப்பாக வழி நடத்துவார். அதுக்கு வேறு யாரும் தேவையில்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூமியில் வந்து ரொம்ப ஒரு சாதாரண மனிதராக ஒருத்தரை நினச்சிட்ருப்போம். அவர் அவர் கேட்குற கேள்வி கூட யாருமே பதில் சொல்ல மாட்டோம், அவரை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி ரொம்ப பொருளாதார ரீதியாகவும் ஆடைகள் ரீதியாகவும் மோசமான ஒரு நபராக இருக்கார் அப்படின்னா நம்ம பார்க்குறதுக்கு அப்படி இருக்கார். ஆனால் உண்மையிலேயே அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஆன்மாவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து ஆன்ம உலகத்தில் வந்து அவர் ஒரு நல்ல உயர்ந்த ஆன்மாவாக இருப்பார். அவருக்கு இங்கே மதிப்பு அதிகம்.
அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சமய சடங்குகள், தானம் தர்மம்லாம் செஞ்சு பகட்டோடு வாழ்ந்து அதிகாரம் எல்லாத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கவங்கள பார்த்து நம்ம அப்படியே பயந்து போய் கை கட்டி அவர்கள் முன்னாடி நின்றுட்டுருப்போம். ஆனால் அது ஒரு தீய ஆன்மான்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து அவர் வந்து கீழ்மட்ட தளத்தில் தான் அவரால் இருக்க முடியும். அது தீய ஆன்மாக்களோட ஆன்மாக்களோடு தான் அவரால் இருக்க முடியும். அதாவது கெட்ட ஆன்மாக்கள் இருக்குது, அதுக்கடுத்து தீய ஆன்மாக்களும் இருக்குது. அதுக்குள்ளோட தான் அவரால் வாழ முடியும். அந்த அளவுக்கு ஒரு மோசமாக இருக்கும். அதுமாரி புவி வாழ் மக்களில் வந்து நம்ம இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய நினச்சிட்ருக்கோம், இவங்க ரொம்ப புனிதமானவங்க, நல்லவங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? தீய ஆன்மாக்கள் வந்து நிறைய நேரங்களில் வந்து தீய ஆன்மாக்களுடைய சவகாசம், அவங்களுடைய தொடர்புனால் சில நல்லா மாறணும்னு நினைக்கிற ஆன்மாக்களை கூட, கெட்ட ஆன்மாக்களை கூட அவங்க மாற விடாமல் தனக்கு ஒரு கூட்டம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிறாங்க. ஸோ அவங்க கூடயே வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. ஸோ அதுமாரி பேய் அப்படிங்கிற ஒன்றே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பேய்ங்கிற ஒரு விடயமே இங்கே கிடையாது. நீங்கள் அதை அதை நினச்சி நீங்கள் பயமோ இல்லை அது அது சார்ந்த நம்ம இங்கே வச்சுருக்கிற கதைகளோ எதுவுமே உண்மை கிடையாது. அது எப்படி நடக்குது, என்ன மாதிரி நடக்குது அப்படின்றத பற்றி நம்ம நாளைக்கு பதிவில் பார்ப்போம். நன்றி.